நுவரெலியா மாவட்டம் மலைய பகுதியில் உள்ள முதியோர் இல்லத்துக்கு இந்த உணவினை வழங்கி வைத்திருக்கின்றார் வேறு யாருமல்ல, வன்னிமைந்தன் டிக்டோக் தளத்தினுடைய முன்னாள் மொடரேட்டராக இருந்த டயானி அக்கா அவர்கள். மலையக மக்கள் சார்பாகவும் தான் மலையகத்தைச் சேர்ந்த அடிப்படையிலும் அந்த மக்களுடைய வறுமைகளை அறிந்து அந்த மக்களுக்கு வன்னிமைந்தன் டிக்டோக் தளம் உதவி புரிந்து வருவதால் அந்த பகுதியைச் சேர்ந்தவர் தான் என்கின்ற அடிப்படையில் அவர் இந்த உணவினை வழங்கி வைத்திருக்கின்றார். ஆகவே இது வன்னிமைந்தனுடைய பெயரில் செய்யப்பட்டாலும் கூட அது வன்னிமைந்தனுக்கான இது மட்டுமல்ல, அந்த மலைய பகுதியிலே காரை சேனாதி அண்ணா, அதே மாதிரி தயாண்ணா ஃபேமிலி லண்டன், அதே போல பயிரண்ணா குடும்பம் லண்டன், அதே போன்று சுவிஸ் ராசா அண்ணா, அதே மாதிரி டயானி அக்கா, அதே போன்று ஜேர்மன் அக்கான்னு சொல்லப்படுகிற ஜெயந்தி அக்கா அவர்கள் ஆகியோர் அங்கே மலசலகூடம் மற்ற மீது மலர்த்திருந்தார்கள். அதே போன்று வன்னிமைந்தனாகிய நானும் உதவி செய்திருந்தேன். ஆக அத்தனை பேருக்கும் பொதுவாக இந்த உதவி திட்டம் அங்கு வழங்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்திலும் சிலர் அங்கு வர இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கும் இந்த உணவு வழங்கல் என்பது சமர்ப்பணமாகிறது. எனவே இந்த வேளையில் எங்கள் தளத்தினை கௌரவிக்கும் முகமாக உங்களது பணத்தை போட்டு இந்த உணவினை வழங்கி எங்களை கௌரவித்தமைக்காக மிக்க நன்றி அக்கா. பாருங்கள், இதுதான் உறவுகள். எனவே கோடான கோடி நன்றிகள். கடவுள் ஆசீர்வதிப்பார். ஆஞ்சநேயர் காயத்ரி அம்மன் உங்கள் ஆசீர்வதிப்பார் கூறிக்கொண்டு.
சரி, கொஞ்சம் கவனிங்க. இந்த அருமையான நாளை தந்த கடவுளுக்கு மீண்டும் நன்றி சொல்கிறது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நமக்கான அருமையான உணவு வேலையை வழங்கி வச்சிருக்காங்க. வன்னிமைந்தன் tiktok தளத்தை நடத்தி கொண்டிருக்கிற லண்டனில் வசிக்கிற வன்னிமைந்தன் அவர்களுக்கு தான் இந்த நாளுக்கான நமக்கான இந்த உணவு வேலையை ஏற்படுத்தி தந்திருக்கிறாங்க. அதற்காக தோட்ட முகாமைத்துவ சார்பாகவும் முதியோர்ல முகாமைத்துவ சார்பாகவும் அந்த குடும்பத்துக்கு நன்றி சொல்கிறது மட்டும் இல்லாமல் அதே போல் பல உதவிகளை செய்திருக்கிறோம். அந்த ஐயாவுக்கு நமது முதியோர்ல சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு அந்த குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்குமே ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை தரணும்னு சொல்லி இந்த வேலையில் கடவுள் ஒரு நிமிஷம் பிரார்த்தனை செஞ்சுட்டு சாப்பிடுவோம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே.